திருப்பதி வெங்கடாஜலபதி லட்டில் மாட்டுக் கொழுப்பு, பன்றிக் கொழுப்பு கலந்திருப்பதாக ஆந்திராவுக்கு சமீபத்தில் முதல்வராக பொறுப்பேற்ற சந்திரபாபு நாயுடு அதிர்ச்சி தகவல் வெளியிட்டு இந்தியாவையே பரபரப்புக்குள்ளாக்கினார். இந்த பரபரப்பு ஓய்வதற்கு இன்னும் பல காலம் ஆகும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் லட்டு விவகாரம் குறித்து விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியம் சுவாமி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் லட்டில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்ட நெய் எதுவும் பயன்படுத்தவில்லை என்று அதிரடியாக சுட்டிக்காட்டி இருப்பதுடன், மாட்டுக் கொழுப்பு, பன்றிக் கொழுப்பு போன்ற விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்டதாக எந்த உறுதியான ஆய்வறிக்கை இல்லாத போது அது குறித்து ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பொதுவெளியில் பேட்டியளித்தது ஏன் என்று அவருக்கு கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டிருக்கிறது. மேலும் அரசியலுக்காக கடவுளை இழுத்து வருவதா என்றும் சவுக்கடி தரும் வகையில் கேள்வி எழுப்பியிருக்கிறது உச்ச நீதிமன்றம். இப்படி ஒரு பக்கம் நீதிமன்றம் சவுக்கடி கொடுத்திருக்கும் நிலையில் ஆந்திராவின் துணை முதல்வரான பவன் கல்யாண் பலரிடம் சகட்டு மேனிக்கு வாங்கி கட்டிக் கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் அவர் சந்திரபாபு நாயுடுவையே மிஞ்சும் அளவுக்கு அரசியல் அதிரிபுதிரி ஆசாமியாக மாறியிருக்கிறார். லட்டு விவகாரம் குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை, அது உணர்வுபூர்வமான விஷயம் என்று மெய்யழகன் படவிழாவில் கலந்து கொண்ட நடிகர் கார்த்தி பதிலளித்தார். அப்போது அவர் லேசான ஒரு புன்னகை புரிந்தார். கார்த்தியின் இந்த பதில் எல்லோரும் ஏற்கக்கூடிய வகையில் இருந்த நிலையிலும் பவன் கல்யாண் அதனை ஏதோ பெரிய தவறு செய்துவிட்டது போல் சுட்டிக்காட்டி கார்த்தியை மிரட்டி மன்னிப்பு கேட்க வைத்தார். கார்த்தியும் பவன் கல்யாணின் அதிரடி பேச்சை கேட்டு பயந்து நடுங்கி ஆந்திராவில் மெய்யழகன் படத்தை ஒரு வழி செய்து விடுவார்களோ, அதன் மூலம் தயாரிப்பாளருக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்று நினைத்து உடனடியாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் பவன் கல்யாணிடம் மன்னிப்பு கேட்டார். பவன் கல்யாணை பற்றி எந்த தவறான கருத்தும் கார்த்தி கூறாத நிலையில் கார்த்தி பவன் கல்யாணிடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்ன என்று தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் திருப்பதி லட்டு குறித்தும் எந்த அவதூறான வார்த்தையும் கார்த்தி சொல்லாத நிலையில் அவரை மன்னிப்பு கேட்க வைக்கும் அளவுக்கு பவன் கல்யாண் மிரட்டல் விடுத்தது ஏன் என்ற கேள்வியும் தற்போது சமூக வலைதளங்களில் எழுந்து வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த அதகளத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனது அதிரி புதிரி ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவுக்கு மிகவும் நெருக்கமானவர் மட்டுமல்ல, அவருக்காக மக்களிடம் பிரச்சாரமும் செய்திருக்கிறார். அதற்கு காரணம், கடந்த முறை ஆட்சியில் இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி தேர்தல் வரும் கடைசி நேரத்தில் சந்திரபாபு நாயுடுவை கைது செய்து சிறையில் அடைத்தார். இது ஆந்திர மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியதுடன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த நிலையில்தான் அவர் சந்திரபாபு நாயுடுக்கு ஆதரவு தெரிவித்து பேசியிருந்தார். தற்போது சந்திரபாபு நாயுடு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று ஆந்திர முதல்வராகிவிட்டார். அவருக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முதல் பலரும் வாழ்த்து தெரிவித்திருந்தனர். அவரும் ஆந்திராவுக்கு புதிய தலைநகரை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டு தன் கவனத்தை அதில் காட்டுவார் என்று பார்த்தால் அவர் ஏதோ பெரிய அரசியல் சதுரங்க விளையாட்டை தொடங்கிவிட்டார். அந்த விளையாட்டு திருப்பதி லட்டு விவகாரம் மூலம் தொடங்கியிருக்கிறார். திருப்பதி லட்டில் மாட்டுக் கொழுப்பு, பன்றிக் கொழுப்பு கலந்திருப்பதாக தெரிவித்ததுடன் இந்த தவறை கடந்த முறை ஆட்சியில் இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி செய்திருக்கிறது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். இதுதான் தற்போது பெரும் கேள்விக்குறியையும் பெரும் அரசியல் பதற்றத்தையும் ஆன்மீகவாதிகள் மத்தியில் பெரும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்குத்தான் சுப்ரீம் கோர்ட் பதிலடி தரும் வகையில் திருப்பதி லட்டில் விலங்கு கொழுப்பு உள்ள நெய் பயன்படுத்தவில்லை என்று நெத்தியடியாக அறிவித்திருக்கிறது. இதற்கிடையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திடம் திருப்பதி லட்டு விவகாரம் குறித்து கருத்து கேட்டபோது நோ கமெண்ட்ஸ், நோ கமெண்ட்ஸ் என்று சிரித்தபடி பதிலளித்துவிட்டு சென்றார். திருப்பதி லட்டு குறித்து பேசும்போது சிரிப்புடன் பதிலளித்தால் உடனே அது பவன் கல்யாணுக்கு உச்சத்தில் கோபத்தை ஏற்படுத்திவிடும். அப்படித்தான் கார்த்தி விவகாரத்தில் அவர் கோபமடைந்தார். கார்த்தி சாதாரணமாக லட்டு விவகாரம் உணர்ச்சி பூர்வமான விவகாரம், அதில் கருத்து சொல்ல விரும்பவில்லை என்றுதான் கூறினார். அப்போது அவர் லேசாக சிரித்ததுதான் பவன் கல்யாணுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. லட்டு இந்து சனாதன விவகாரம், அதை காமெடியாக பயன்படுத்தி சினிமா விழாவில் பேசுவதா என்று கார்த்திக்கு கண்டனம் தெரிவித்தார். இதுதான் கார்த்தியை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஆனால் தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லட்டு விவகாரம் குறித்து கேள்வி கேட்டபோது நோ கமெண்ட்ஸ் என்று சொல்லிவிட்டு சிரித்தபடிதான் சென்றார். அவரை பவன் கல்யாணால் என்ன செய்ய முடியும் என்ற கேள்வி பரவலாக சமூக வலைதளங்களில் எழுந்து கொண்டிருக்கிறது. ஆந்திர பவர் ஸ்டார் பவன் கல்யாண் தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டாரை வம்புக்கு இழுப்பாரா? அப்படி வம்புக்கு இழுத்து அதன் மூலம் தனது இந்து சனாதன தர்மம் குறித்து பேசுவாரா என்ற கேள்வியெல்லாம் சமூக வலைதளங்களில் சரமாரியாக எழுப்பப்பட்டு வருகிறது. விரைவில் பவன் கல்யாண் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது அவரிடம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூறிய கருத்து குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கவும் ஆர்வமாக எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அதற்கு பவன் கல்யாண் என்ன பதில் அளிக்கப் போகிறார்? சூப்பர் ஸ்டாருக்கு அவரால் கண்டனம் தெரிவிக்க முடியுமா என்று சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் உலகம் முழுவதும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள்.